ஹாய் காய்ஸ், இதுக்கு முன்னால பார்ட்டை பார்க்கலாம், மறக்காம போய் பார்த்துட்டு வந்துருங்க. நீங்க கஷ்டப்பட தேவையில்லை, ஏன்னா ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல எல்லா பார்ட்டும் கொடுத்து வச்சிருப்பேன். போன பார்ட்டை பார்த்தவங்களுக்கு நம்மளுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ராஜ்ஸ்டாரை போட்டு தள்ளுறதுக்காக ஒய் ட்ரிபிள் ஃபோரு அவன்லாம் அந்த அளவுக்கு பெரிய ஆள் இல்லை, அவனை சீக்கிரம் போட்டு வாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்து பேரை அனுப்பிச்சிருப்பான். எல்லாரும் ராஜ்ஸ்டாரை சுத்து போட்டாங்க. ராஜ்ஸ்டாரை வந்து பார்த்தீங்கன்னா நடுவில் மாட்டின்னு இருக்காரு. மேலேருந்து வர ஒருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா எகிரி அடிக்கிறதுக்கு வரா. நம்ம ராஜ்ஸ்டார் இதை கவனிச்ச மாதிரியே தெரியல. சரி ராஜ்ஸ்டார் உன் கட்டம் முடிஞ்சதுடா அப்படின்னு சொல்லிட்டு மேல ஒருத்தன் வந்து பாத்தீங்கன்னா கத்தி எடுத்துக்கின்னு பயங்கரமா வந்து பாத்தீங்கன்னா ஜம்ப் பண்ணி ராஜ்ஸ்டாரை வெட்டுறதுக்காக வந்துக்கினே இருக்கான். ராஜ்ஸ்டார் இதை டக்குன்னு கவனிக்கிறாரு. வாடா மௌனே அப்படின்னு ஒரே குத்து தான் அவன் வந்து பாத்தீங்கன்னா ஸ்பாட் அவுட் ஆயிடுறான். டே ஒயிட் ட்ரிபிள் ஃபோருக்கு இன்னும் என்னை பத்தி தெரியல, அந்த ரூக்கை கேட்டுப்பாரு நான் யாருன்னு சொல்லுவான். இந்த நாட்டுக்கே நான் ராஜாடா, நீங்க எல்லாம் என்னை அடிக்கணும்னா உங்களுக்கு இன்னும் சக்தி அதிகமா தேவை. நான் உங்ககிட்ட மாட்டல, நீ தான்டா எங்ககிட்ட மாட்டின. ஒயிட் ட்ரிபிள் ஃபோரோட அவனுடைய சாம்ராஜ்யம் அழிக்கிறதுக்காக தான் நான் பல நாள் நான் வெயிட் பண்ணியிருந்தான், பல வருஷமா எத்தனை பேரை சாவடிச்சிருப்பான். அதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கட்டுறேன். உங்களை வச்ச ஒயிட் ட்ரிபிள் ஃபோரை பிடிச்சி அவனையும் சாவடிக்கிறேன், உங்களையும் சாவடிக்கிறேன், வாங்கடா ஒரு கை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜ்ஸ்டாரு உச்சக்கட்ட வெறியோட எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா தடுத்து அடிக்க ஆரம்பிக்கிறாரு. தம்பிங்களா, நீங்க என்னதான் வந்து பாத்தீங்கன்னா நிஞ்சாவா இருந்தாலும் நான் யாரு ராஜ்ஸ்டார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா டைலாக்கை பேசிட்டு ரெண்டு பேரையும் வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா தள்ளி விட்டுறான். ரெண்டு பேரும் வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா போயிட்டு பறந்துங்கன்னே கீழே உயிராங்க. செம்மையா இருக்குங்க அந்த சீனெல்லாம் வந்து பாக்குறதுக்கு. சரி ஓகே, ரெண்டு பேரும் ஊன்ட்டானுங்களா? சரி ஓகே தம்பி, உங்களை யார் அமிச்சது? ஒயிட் ட்ரிபிள் ஃபோர் தானே, அவன் எங்க இருக்கான்னு சொல்லுங்க, உங்களை ஒருத்தனையாச்சும் நான் உயிரோட விடுறேன் அப்படின்னு நம்ம ராஜ்ஸ்டார் சொல்றாங்க. அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, முதல்ல நீ எங்க கிட்ட இருந்து தப்பிக்கிறியான்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு இவனுங்க ஏந்திரிக்கிறானுங்க. அப்படியே வந்து பாத்தீங்கன்னா ராஜ்ஸ்டாரு கத்தி எடுத்து அவன் மண்டையிலே விட்டுறான். உன் மூளை என்னை பத்தி தப்பாவே நினைச்சுன்னு இருக்கு, செத்துப்போ இதுதான் நான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா அவனை கொன்னு போட்டாரா நம்ம ராஜ்ஸ்டாரு. இதை பார்த்த எல்லாருமே பக்கத்துல பயங்கரமா பயப்படுறானுங்க. டேய் இவன் மனுஷனே கிடையாதுடா, இவன் ஒரு மிருகண்டா, இங்கிருந்து நம்ம தப்பிச்சு போனாதான் நம்ம உயிரை காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா அவன் ஒருத்தன் தப்பிச்சு ஓட பண்றான். டேய் நீ அப்பவே சொன்னல நான் உங்ககிட்ட மாட்டல, நீ தாண்டா எங்க கிட்ட மாட்டியிருக்க, ஒயிட் ட்ரிபிள் ஃபோர் இருக்கிற இடத்த சொல்றியா இல்ல உன் தலையை தனியா எடுக்கிட்டா அப்படின்னு சொல்லிட்டு ராஜ்ஸ்டார் பேசிக்கினே இருக்கும் போது அவன் நிக்காம ஓடிக்கினே இருக்கான். இதை பார்த்தா ராஜ்ஸ்டார் பயங்கரமா காண்டாகி அவருடைய கத்தி எடுத்து வேகமா வீசுறாரு. அந்த கத்தியும் ஸ்ட்ரைட்டா அவரை நோக்கி போகுது, போய்கினே இருக்கு, அவன் பக்கத்துலயும் போகுது. அப்படியே ஒரே வெட்டுங்க, அவன் தலை வேற அவனுடைய பாடி வேற, ரெண்டுமே தனி தனியா போயிட்டு கீழே விழுது. ஸ்லோ மோஷன்ல பாக்குறதுக்கே ரொம்ப பயங்கரமா இருந்துச்சு இந்த சீனெல்லாம். அவ்வளவுதான், அவன் வந்து பாத்தீங்கன்னா தலை கீழே விழுந்து தனியா செத்தும் போயிடுறான். நம்ம ராஜ்ஸ்டார் வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா நின்று இருக்காரு. என்னை கொல்றதுக்கு பயங்கரமான ஆளு வேணும்டா, நீங்க எல்லாம் எனக்கு சப்ப பசங்க, நான் யாருன்னு தெரியும்ல RAISTAR அப்படின்னு திருப்பியும் சொல்றான். மழையும் அந்த இடத்த வருது. நம்ம RAISTAR அவ்வளவுதான், எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிச்சு, இவனுங்களை போட்டு தள்ளிட்டோம். ஆனா என்ன சின்ன வருத்தம்னா ஒயிட் ட்ரிபிள் ஃபோர் இருக்கிற இடத்த நம்மளால கண்டே பிடிக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா நம்ம RAISTAR விடிய விடிய யோசிச்சுன்னு இருக்காரு. அவனை கொன்னே ஆகணும், இதுக்கு மேல நம்மளுக்கு நிறைய ஆபத்து வரும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா யோசிக்கிறாரு நம்ம RAISTAR. சரி ஓகே, நம்ம வந்து பாத்தீங்கன்னா இப்போதைக்கு ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது அங்க ஒரு ட்விஸ்ட், ரூக்கு வந்துடுறான். ரூக்கு வந்து பின்னாலே கத்தியில பயங்கரமா குத்திடுறான். வயிற்றுல பயங்கரமா காயம் ஏற்படுத்தி ரூக்கே பின்னால குத்துறத நீ இன்னும் உள்ளேயா ரூக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா நம்ம RAISTAR பேசுறாரு. என்கிட்ட பயந்து ஓடி தானே ஒயிட் ட்ரிபிள் ஃபோர்கிட்ட போனேன், நான் ஒயிட் ட்ரிபிள் ஃபோர் சாம்ராஜ்யத்தை அழிக்கிறதுக்காக தான்டா வெயிட் பண்ணின்னு இருந்தேன் ரூக்கே, அவனோட இடத்த நான் உன்னை வச்சு பிடிக்கிறேன்டா அப்படின்னு சொல்லிருக்கும் போது அதுக்கு நீ உயிரோட இருக்கணும்டா RAISTAR அப்படின்னு சொல்லிட்டு கத்தியை வந்து பாத்தீங்கன்னா வவுத்துக்குள்ள இருந்து கீழே எடுத்துறான். நம்ம ராஜ்ஸ்டாருக்கு சுத்தமா முடியல. சரி உப்பா ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா டயர்ட் ஆயிடுச்சு, இவனை அடிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும் போல இருக்கு, ஏன்னா ஏற்கனவே நான் நிறைய பேர் அடிச்சு டயர்ட் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா நம்ம RAISTAR மனசுக்குள்ளே சொல்றாரு. அவரோட தலையெல்லாம் பயங்கரமா சுத்துது, ஐயோ முடியல அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஃபீல் பண்றாரு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா அவரு வந்து பாத்தீங்கன்னா முடியாம போயிடுது. ஏன்னா ஏற்கனவே டயர்ட் ஆயிட்டாரு, கத்தி குத்து வேற பயங்கரமா முதுகுல வந்து குத்திட்டான், மயங்கி கீழே ஊந்துடுறாரு. நம்ம ரூக்கு வராரு. RAISTAR நீ எப்படியா இருந்தாலும் இவனுங்களை அடிப்பன்ற விஷயம் எனக்கு நல்லாவே தெரியும், நீ டயர்ட் ஆகிற வரைக்கும் அதனால தான் நான் வெயிட் பண்ணின்னு இருந்தேன், உன்னை போய் பெரிய ஆளு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒயிட் ட்ரிபிள் ஃபோர் எல்லாருமே சொன்னாங்க. ஆனா உன்னை நான் சாவடிச்சிட்டேன், கடைசியா உன்னை நான் சாவடிச்சிட்டேன், இனிமே இந்த இடத்துக்கு நான் மட்டும்தான் ராஜா, என் விருப்பம் போல நிறைய விஷயம் தப்பு பண்ணுவேன், நான் தான் இந்த மீனா சர்வருக்கே ராஜா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரூக்கு வந்து பாத்தீங்கன்னா RAISTAR செத்து போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா பேசின்னு இருக்காரு. அந்த டைம்ல நம்ம RAISTAR பயங்கரமா கண்ணு மூச்சு எழுந்திருக்கிறாரு. அவன் ஏஞ்சதை பார்த்தே நம்ம ரூக்கு பயங்கரமா பயந்துடுறான். எப்படி எப்படி இவ்வளோ டயர்டா இருந்தும் கத்தி குத்து வாங்கியும் உன்னால ஏந்திரிக்க முடியுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா சரி ஓகே உன் தலையை வெட்டி உன்னை ஒரடியா போட்டு தள்ளுறா அப்படின்னு சொல்லிட்டு ரூக்கு வெட்டும் போது RAISTAR அசால்ட்டா வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்துல இருந்தும் தப்பிச்சிடுறாரு. ரூக்கே உன்னை அப்பவே கொன்னு இருக்கணும் ரூக்கே, தப்பு பண்ணிட்ட, இப்ப வந்து நீ என்கிட்ட மாட்டிக்கின அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா நம்ம RAISTAR ரூக்கை சாவடிக்கலாம்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா யோசிக்கிறாரு. ஒரு பக்கம் வலியா இருந்தாலும் சரி ஓகே இந்த வலியை இது பண்ணா வேலைக்கு ஆகாது, ரூக்கே உன் சாவு என் கையில தான்டா அப்படின்னு டைலாக் பேசவும் நம்ம ரூக்கு பயங்கரமா பயந்துடுறான். உயிரோட இருக்குன்னா முதல்ல இங்க ஓடணும்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா ரூக்கு தலை தெறிக்க ஓடுறான். நம்ம RAISTAR எல்லாம் பெருசா வந்து பாத்தீங்கன்னா நடக்க முடியல, நொண்டின்னு நொண்டின்னு தான் போறாரு. நில்றா ரூக்கே, எங்க பொட்ட மாதிரி ஓடுற, பின்னால இருந்து குத்திட்டு இப்ப என்னடா நீ இவ்வளவு பயந்தாங்கோலியா இருக்க, நீ ஒரு கோழடா, முடிஞ்சா வெளியே வாடா, நேருக்கு நேர் சண்டை போடுறா, எனக்கு தான் கத்தி குத்து இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம RAISTAR சொல்றாரு. அப்படி சொல்லியிருக்கும் போதே திருப்பியும் பின்னால வந்து பாத்தீங்கன்னா RAISTAR ஒரு அடியா அடிச்சிடறான். அவ்வளவுதான், RAISTARக்கு ஏற்கனவே கத்தி குத்து வேற, தலையிலேயே பயங்கரமா அடிச்சிடறான். மயங்கி கீழே உண்டாரா இல்ல செத்துட்டாரா அப்படின்னு தெரியல. அடுத்த பார்ட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.